வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்னென்னா பாண்டியன் ஸ்டோர் பார்க்குறோம். பாண்டியன் ஸ்டோரில் என்ன வழக்கம் போல் தான் போய்கிட்டு இருக்கு. செந்தில் வந்து அவங்க மாமனார் போய் பார்க்குறாப்புல, பேசுகிறாப்புல. அப்போது வந்து மாமனார் சொல்கிறார், உங்களுக்கு சொத்தெல்லாம் இருக்குது போல இருக்குது, நீங்கள் கடையில் தான் வேலை செய்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, நிறைய விசாரிக்கிறாப்புல. என்னென்னா இது பழையபடி முன்னாடி வந்த சீரியல்லையும் ஃபஸ்ட்டு பாண்டியன் ஸ்டோர் ஒன்றுலையும் இதே தான், இதே மாமனார் இதே மாமியார் தான். ஆனாலும் இதே மாதிரி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி மருமகிட்ட காசு இல்லை அந்த மாதிரியே பேசுனாங்க. இப்போ திருப்பியும் அதே அரைச்சமாகவே அரைக்கிறாங்க. அது கொஞ்சம் மாற்றிருக்கலாம், மாமனார் மாமியார் அந்த பேசுகிற விதங்களையாவது மாற்றிருக்கலாம். அப்படியே திருப்பி அதே இதை கொண்டு வந்து அங்கே உள்ள வச்சுருக்காங்க. செந்திலோடைய அம்மா வந்து பார்க்க வராப்புல, கோமதி வந்து பார்த்துட்டு பேசிட்டு போகிறாங்க. ஆனால் சந்தோஷமா இருக்காரு அவங்க அப்பா, மீனா அப்பா கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு, எல்லாத்துக்கும் சந்தோஷப்படுறாரு. அதுக்கு பிறகு இந்த பக்கம் மயில் மயில் பாவம் அலையுது, அவங்க அம்மா பண்ண பாவத்தை பொண்ணு தொலைக்கிறம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அது அங்கங்கே அலைஞ்சு அப்புறம் ஹோட்டலில் போய் வேலை கேட்குது. அப்புறம் சப்ளையர் வேலை தான் இருக்குது, ஒம்பதாயிரம் ரூபா சம்பளம், ஐம்பது ரூபா பேட்டா, நிற்காம வேலை செய்யணும், உட்கா நிற்க உட்காரவே கூடாதுன்றாரு அந்த ஹோட்டல் முதலாளி. பில்லெல்லாம் போடுவேன் அப்படிங்குது. ஏம்மா என் வேலையை உனக்கு கொடுத்துட்டு நான் எங்கம்மா வருதுங்கிறாரு அவர். அது அப்படி அது பாவம் வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா அப்புறம் அவங்க அம்மா ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் வேலைக்கு சேர்ந்துட்டேம்மா, ஐயோ ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்து நம்ம கௌரவம் என்ன ஆகுது அப்படிங்குது அந்தம்மா. அதுக்கு அந்த மகிழ் சொல்கிற மயில் சொல்கிறாப்புல, உனக்கு ஏதுமா கௌரவம்லாம், நீ ஏம்மா அதெல்லாம் பேசுகிற அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. இப்படிலாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து கதிர் கூட வந்து அவங்க அம்மா வந்து பேசுகிறாப்புல, ஒரு கேரட் எடுத்து கொடுத்து சாப்பிட்றா, கண்ணுக்கு நல்லது, ஒரு அரை கேரட்டு சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதான், சாப்பிட்றா நீ வண்டி ஓட்டுறவேன் அப்படி இப்படின்னு சொல்லுது. சரி சரின்னு சாப்பிட்டுட்டு போ போகிறாங்களே. அந்த பக்கம் ராஜி வந்து ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்காப்புல, எங்கேயோ டூர் போகணும் வாங்கன்னு ஃப்ரெண்டு கூப்பிடும்போது என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லுது, என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போது வந்து இதை கதிர் கேட்டுட்டு அவங்க அம்மாட்ட போய் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வந்து அந்த பர்ஸில் வைக்கிறாப்புல. வச்சு இந்தா நீ வந்து கஷ்டப்பட வேணாம், நீ போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி காசை கொடுக்குறாப்புல. இந்த பொண்ணு சரின்னு பேசாமல் விட்டு இருக்குது. அதோட அப்படியே போய்கிட்டே இருக்குது. செந்திலுடைய மாமனார் மாமியாருடைய அந்த பேச்சுகள் நடவடிக்கையில் அதையே சொல்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, பழச பார்த்த மாதிரியே இருக்குது. கொஞ்சம் போக போக பார்க்கலாம் என்ன செய்கிறாங்கன்னு. வணக்கம்.